எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெமெடி தாங்க. மார்பு சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, தொண்டை வறட்சி, வலி இவை அனைத்தையும் இந்த ஒரே ட்ரிங்கில் குணப்படுத்தலாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். அதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதில் அஞ்சு பல் பூண்டை இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இடிச்சிட்டு சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது கூட பத்து கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே பத்து துளசி இலையை சேர்த்துக்கிட்டேங்க. அது கூட பத்து புதினா இலையையும் சேர்த்துக்கிட்டேன். அது கூட பத்து மிளகு எடுத்திருக்கேன். இதை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி இருக்கணும். அது கூட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இதை ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஒரு கிளாஸ் வரணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இன்னும் நல்லா கொதி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே வடிகட்டி ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கங்க. நீங்கள் இதை அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல், தொண்டை வலி இது எல்லாமே குணமடையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். சுவைக்காக நான் கொஞ்சமாக பனங்கற்கண்டை தூள் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்களும் சேர்த்துக்கங்க. இதே மாதிரி சளி இல்லாதவங்களும் வாரத்துக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளியே பிடிக்காதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.